அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். உடம்புல ஒரு மூணு நாடி சொல்லுவாங்கல்ல, வாதம், பித்தம், கபம்னு இல்லையா? அதுல முக்கியமான நாடின்னு பாத்தீங்கன்னா வாத நாடி தான். ஏன் தெரியுமா? இந்த வாத நாடி நல்லா இருந்தாதான் எல்லா ஆர்கனும் கிளாண்டும் ஒன்னோட ஒண்ணு இன்டர் கனெக்டடா இருக்கா இல்லையா, நல்லா ஒர்க் ஆகும். அப்போ ஒரு ஆர்கன் இன்னொரு ஆர்கனோட கனெக்ட்ல இருக்கும், ஒரு கிளாண்டு இன்னொரு கிளாண்டோட கனெக்ட்ல இருக்கும். அப்போ வந்து வாத நாடி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நரம்பு வீக்னஸ் நிறைய இருக்குது. சிந்தனை ஓவரா டிப்ரெஷன் எடுத்துக்கிறது, மருந்து மாத்திரை, உடல் உழைப்பு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம்னு வச்சுங்களேன். அப்ப இந்த மாதிரி நரம்பு விஷயங்கள், அதுலயும் இன்னும் சில பேர் சொல்றாங்க உடல் வந்து ஸ்டெமினாவே சுத்தமா இல்லைங்க, அப்படியே நரம்பு முறுக்க இருந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்குலாம் உடம்புல எப்ப பார்த்தாலும் டயர்டாவே ஃபீல் பண்றேன்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்காகவே மக்கள் மருத்துவத்துல ஒரு ரெண்டு மூணு டைப்ல நம்ம வந்து மூலிகை மருந்துகள் தயார் பண்றோம். உதாரணமா பாத்தீங்கன்னாக்கா லேகியம் டைப்ல பண்றோம். இந்த மாதிரி நரம்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்றதுக்காக. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா லேகியம் மாதிரி வேண்டாம், எங்களுக்கு பொடி மாதிரி கொடுங்கன்றாங்க. இப்ப அது மாதிரி உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பொடி மாதிரி கொடுக்குறோம், பால்ல போட்டு டெய்லி சாப்பிட்டே வர மாதிரி. இந்த ரெண்டு டைப்புமே இல்ல, மாத்திரை டைப்ல கொடுங்க, எங்களுக்கு ஸ்டெமினா லெவல் அதிகமாகணும், நரம்பு பிரச்சனைலாம் சரியாகணும், உடம்புல அவ்வளவு நரம்பு வீக்னஸா இருக்குன்றவங்களுக்கு நம்ம மாத்திரை டைப்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி மூன்று விதமான நம்ம மருந்துகள் வச்சிருக்கும் போது இதுல ஏதோ ஒரு மருந்து உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் ஆகும் நரம்பு விஷயங்களுக்கு. இதே நம்ம வந்து மருத்துவத்தை ஆங்கில மருத்துவம் போகும்போது சில ரிஸ்க் இருக்கா இல்லையா? அப்ப இந்த மருந்துகள் தேவைப்பட்டா வாங்கி பயன்படுத்துங்க.